ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு ஏழை தாய் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு ஒரே ஒரு மகன். ஆனால் அந்த பையனுக்கு பிறவியிலேயே ஒரு கண் தெரியாது. பள்ளியில் மற்ற குழந்தைகள் அவனை கேலி செய்தார்கள். அந்த வார்த்தைகள் அவன் மனதில் காயமாக பதிந்துவிட்டது. அம்மா, நீங்கள் பள்ளிக்கு வராதீர்கள். எல்லாரும் என்னை கேலி பண்றாங்க. உங்களை பார்த்தா எனக்கு அசிங்கமா இருக்குது.
சரி மகனே, நான் இனிமேல் வரமாட்டேன். நீ படிச்சு பெரிய ஆளா ஆகணும். எனக்கு அதுவே போதும்.
அந்த தாய் அமைதியாக புன்னகைத்து விட்டு போய்விட்டாள். காலம் நகர்ந்தது. மகன் படித்து பெரிய ஆளானான். நகரத்தில் நல்ல வேலை, திருமணம், குழந்தைகள். அவன் வாழ்க்கை முழுமை பெற்றது. ஆனால் அவன் தாயை மறந்துவிட்டான். பல வருடங்களுக்குப் பிறகு தன் மகனை பார்க்க வேண்டும் என்ற ஆசையில் அந்த தாய் அவன் வீட்டுக்குச் சென்றாள். இங்கே எதற்கு வந்தாய்? என் குழந்தைகளை பயமுறுத்துகிறாயே, இப்போதே இங்கிருந்து போய்விடு.
மன்னித்துவிடு மகனே, நான் தவறான விலாசத்திற்கு வந்துவிட்டேன் போலிருக்கிறது.
சில மாதங்களுக்குப் பிறகு அவன் தாய் இறந்து விட்டாள். அவன் மனதில் ஒரு குற்ற உணர்வு. அவன் கிராமத்துக்குச் சென்றான். அங்கு அவனுக்காக ஒரு கடிதம் இருந்தது.
என் அன்பு மகனே, நீ சிறிய குழந்தையாக இருந்தபோது ஒரு விபத்தில் உனக்கு ஒரு கண் போய்விட்டது. ஒரு கண்ணோடு என் மகன் வாழ்வதை பார்க்க எனக்கு சகிக்கவில்லை. அதனால் என் ஒரு கண்ணை உனக்கு கொடுத்தேன். இப்போது நீ பார்க்கும் உலகம் என் கண்ணின் வழியேதான் மகனே.
ஆனால் அப்போது மன்னிப்பு கேட்க அவனது தாய் உயிருடன் இல்லை. தாயின் அன்பு நாம் கற்பனை செய்வதை விட பெரியது. அவர்கள் நமக்காகச் செய்யும் தியாகங்கள் பல சமயம் நமக்குத் தெரிவதே இல்லை.